இருபத்தி இரண்டு உதாத்தவணி. உதாத்தவணியின் நூற்பா: வியத்தகு செல்வமும் மேம்படும் உள்ளமும் உயர்ச்சி புனைந்து உரைப்பது உதாத்தம் ஆகும். இவ்வணியின் வேறு பெயர் வீறுகோளணி. இவ்வணியை வடநூலார் உதாத்த அலங்காரம் என்னும் பெயரால் அழைக்கிறார். இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. இருபத்தி மூன்று அவனுதியணி. இவ்வணியின் நூற்பா: சிறப்பினும் பொருளினும் குணத்தினும் உண்மை மறுத்து பிறிது உரைப்பது அவநுதி ஆகும். இவ்வணியின் வேறு பெயர்கள் ஒழிபணி, மறுபணி. வடநூலார் இவ்வணியை அவநுதி அலங்காரம் என்ற பெயரால் அழைக்கிறார். இவ்வணிக்கு வகைகள் எதுவும் கிடையாது. இருபத்தி நான்கு சிலேடையணி. சிலேடையணியின் நூற்பா: ஒரு வகை சொற்றொடர் பல பொருள் பெற்றி தெரிவு தர வருவது சிலேடையாகும். சிலேடையணியின் வேறு பெயர் இரட்டுற மொழிதல் அணி. இவ்வணியை பற்றி வடநூலார் எந்த பெயரும் சொல்லவில்லை. இவ்வணி இரண்டு வகைப்படும். ஒன்று செம்மொழி சிலேடை, இரண்டு பிரிமொழி சிலேடை என இரண்டு ஆகும்.